அதனால் அவங்களுக்கு ஒன்று, நமக்கு ஒன்று.
சரி ஓகே.
போகலாமா?
ம், போகலாம் வாங்க.
சரி, உங்கள் வீட்டு பிள்ளைங்க வந்துட்டார், வாங்க. கொழுக்கட்டை தான் ஃபைனலாக சுட்டுட்டு இருக்கோம். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுங்க பாருங்க, எல்லாமே சமைச்சாச்சு, சமையல் எல்லாம் முடிஞ்சிச்சு. கொழுக்கட்டை செஞ்சு ஆவி காமிச்சு எடுத்துட்டா போதும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணலான்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். காலைல எழுந்தவுடனே நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சிட்டோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலைல எழுந்து போய் மோனோ ட்ரிம் பண்ணிட்டு வந்துட்டாரு. ஸோ வந்துட்டு அவர் வந்து குளிச்சாரு, நான் குளிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டேன். ஸோ சிம்பிளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைலாம் எதுவுமே சீவலை. எங்கே ரெடி ஆகி இப்போ போகிறோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விநாயகர் வாங்க தான் போகிறோமே.
ஆமாம்
நிறைய பேர் வந்து
ஆமாம், ஃபஸ்ட்டு காலையிலே ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு விநாயகர் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடலாம்.
ஆமாம், நேற்றே வந்து நிறைய பேர் விநாயகர் வாங்க ஸ்டார்ட் பண்ணாங்க.
அடுத்தது எல்லா வேலையும் பார்த்துக்கலாம்.
ஆனால் நம்ம வந்து எப்பயுமே சரி அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து வாங்கிட்டு வருவோம். ஸோ இப்போ போயிட்டு இங்கே எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துக்கிட்டு செட் ஆச்சுன்னா இங்கே வாங்கிக்கலாம், அப்படி இல்லை நம்ம ஊருக்கே போய் வாங்கிட்டு வந்துடலாம். ஓகே சரி, ஏன்னா நம்ம ஊருக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தா அருகம்புல் அப்புறம் இதெல்லாம் நிறைய பறிச்சுட்டு வரலாம்.
ம், சரி ஓகே. ம், ஆமாம், இன்னும் நிறையா பறிக்க வேண்டியது இருக்குது. எருக்கம்பூ, அருகம்புல்.
ஆமாம், ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பறிச்சுட்டு வரலாம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்ட ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் வாங்க போகிறோம். போகலாமா?
ம், போகலாம் வாங்க.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிள்ளையார் வாங்கிட்டு வந்தாச்சா?
ஸோ நம்ம ஊருக்காரங்க இங்கேயே விற்றாங்க. ஸோ அதனால் அவங்ககிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் வாங்கிட்டு வந்துட்டோம். ரெண்டு விநாயகர் எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு அக்கா வந்து வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கு ஒன்று, நமக்கு ஒன்று.
சரி ஓகே.
போகலாமா?
ம், போகலாம் வாங்க.
சரி, உங்கள் வீட்டு பிள்ளையார் வந்துட்டார், வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே எனக்கு சாப்பாடு வேலை ஸ்டார்ட் ஆகி இப்போ ஒரு சாப்பாடு வேலை தான் செஞ்சுட்டு இருக்கேன். மனோ வந்து பார்த்தீங்கன்னா பூஜைக்கு தேவையான பொருள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம், பிள்ளையாருக்கு மேடை செட் பண்ணியாச்சு.
எங்கே இருந்தாலும் சூப்பராக இருக்குது.
நெக்ஸ்ட் வந்து எருக்கம்பூ பறிச்சுட்டு வந்து மாலை கோத்துட்ருக்கோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே இருந்தாலும் எந்த வேலை செஞ்சாலும் இந்த எருக்கும்பூ போகும்போது வந்து கரெக்டாக வந்துடுவார். அவர் கோத்துக்கிற ஸ்டைல் பாருங்கள். காட்டு.
இது ஒன்று கோத்தாச்சு.
ஒன்று எங்களுக்கு, ஒன்று பக்கத்து வீட்டு அக்காவுக்கு ஒன்று.
ஆமாம், ஏன்னா எக்ஸ்ட்ராவே தான் இருக்குது.
ஆமாம், நிறையா இருக்குது. நிறைய பேர் வந்து எருக்கம்பூ காசுலாம் கொடுத்து வாங்குவாங்க தெரியுமா?
ஆமாம், காசுக்கே விற்றுட்டு இருந்தாங்க. நமக்கு இங்கே பக்கத்துலேயே கிடைக்குது.
நான் போய் பறிச்சுட்டு வந்து கோத்தோம். அப்புறம் இன்னும் ஒன்று குறையுது, அருகம்புல்.
நம்ம அருகம்புல் மாலை செய்யணும். அது அருகம்புல்லுன்னு பறிச்சுட்டு வரல, இனிமேல் தான் போகணும்.
தெரியுமா உனக்கு எப்படி இருக்குன்னு?
இல்லை,
பில்லு தெரியும், ஆனால் அருகம்புல் எதுவும் தெரியாது.
அருகம்புல் எதுன்னு சரியாக தெரியாது இது வரைக்கும்.
சரி, போயிட்டு பறிச்சுட்டு வரலாம் நம்ம. இதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கேன்.
ம், சரி ஓகே. ம்,
அது கொஞ்சம் வேலை முடிஞ்சிச்சுன்னா அடுப்பில் ஏதாவது போட்டுட்டு வரேன்.
சரி ஓகே.
சரி,
ஆ சார், சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
சாப்பாடுலாம் இன்னும் ரெடி ஆகணும். 3 வந்து பெண்டிங்கில் இருக்குது. சாதம் வடிக்கணும், அப்புறம் கொழுக்கட்டை சுடணும், பாயாசம் செய்யணும்.
ஓகே ஓகே. என்னென்ன தான் செஞ்சுருக்கீங்க?
என்னென்னா வடைலாம் சுட்டாச்சு, காட்டுறேன், ஃபைனலாக காட்டுறேன் நான் செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு.
சரி ஓகே.
ஸோ இவ்வளோ பாத்திரம் இருக்குது. எனக்கு இன்னைக்கு ஏதோ வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரியே தோணுது.
காலையிலேருந்து நிற்காம, சரி உட்காராம நின்றுக்கினே இருக்கிறது சரண்யா மட்டும்தான். நான் கூட உக்காந்துன்னு தான் வேலை செஞ்சுன்னு இருக்கிறேன், சின்ன சின்ன வேலையா.
என்ன பண்ணுறது?
சரி விடு, வருஷத்தில் ஒரு நாள் தான்.
இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. இந்த 3 மட்டும் செய்யணும். அப்புறம் ஜாமான்லாம் விளக்கிட்டு அடுத்து அதுக்கடுத்து பூஜை எல்லாம் வேலைலாம் பார்க்கணும். ஏன்னா பூலாம் வைக்கணும் சாமிக்கு. இன்னும் நிறைய கொஞ்சம் பிள்ளையாருக்குலாம் டெக்கரேஷன் பண்ணுற வேலைலாம் இருக்குது. அப்புறம் நான் கிளம்பணும்.
ஓகே ஓகே.
ஸோ பார்க்கலாம் எப்போ படைக்கிறோன்னு சொல்லிட்டு தெரியல.
ம். சரி ஓகே.
நான் வந்து டைமிங்லாம் இது வைக்கல. சாப்பாடு செஞ்சுட்டு எப்படி சொல்றது, ரிலாக்ஸாக படைக்கலாம். அவசர அவசரமாக படைக்கக்கூடாது இல்லையா? ஸோ நான் ரிலாக்ஸாக படைக்கலாம்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம்.
சரி ஓகே ஓகே. பாருங்கள், டைமிங் கரெக்டாக தான் இருக்கும். இன்னும் கொழுக்கட்டை மட்டும் ரெடி பண்ணால் போதும், பாயாசம்.
பாயசம் ஓகே, சாதம் ஓகே. கொழுக்கட்டை தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்.
ஆமாம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
சரி ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாராவது கொழுக்கட்டை செய்கிற மெத்தட், ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கொழுக்கட்டை செய்கிற மெத்தட் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருறேன். நெக்ஸ்ட் டைம் இல்லை, பட் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களுமே சரி, இன்க்ளூடும் மீ, எங்களையும் சேர்த்து என்னென்னா கொழுக்கட்டை வந்து விநாயகர் சதுர்த்தி மட்டும் சுட மாட்டோம். என்னைக்கெல்லாம் கடுப்படிக்குதோ எதாவது செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி தோணும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுவோம். அத்தை வீட்லேயும் அப்படி தான் கொழுக்கட்டை சுட்டு தருவாங்க. ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும் போது கொழுக்கட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு தருவாங்க. ஸோ அந்த மாதிரி செய்கிற டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹெல்ப் வேணும். இன்றைக்கி எப்படியோ நான் செஞ்சிடறேன். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதெல்லாம் கூட பரவாயில்ல, மாவு பிசைறது தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்.
சரி ஓகே, சாப்பாடு செய்யுங்க, பார்க்கலாம் என்னென்ன செஞ்சுருக்கீங்கன்ட்டு ஃபைனலாக பார்க்கலாம்.
சரி ஓகே. சரி,
என்ன சரணா, என்ன வேலை நடந்துகிட்ருக்கு?
கொழுக்கட்டை தான் ஃபைனலாக சுட்டுட்டு இருக்கோம். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுங்க பாருங்க. எல்லாமே சமைச்சாச்சு, சமையல் எல்லாம் முடிஞ்சிச்சு. கொழுக்கட்டை செஞ்சு ஆவி காமிச்சு எடுத்துட்டா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை வேலை தான் இருக்குது. மணி இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா 2:30 3 மணி ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
நான் ஒரு காலைல ஒரு 12 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வரைக்கும் இது அப்படியே போயிட்டே தான் இருக்குது. சரி பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு வாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி கொழுக்கட்டை பாருங்க.
சரி ஓகே. கொழுக்கட்டை பாருங்கள், சொன்ன மாதிரியே நமக்கு ஆமாம், ரெண்டு ஷேப்பும் நமக்கு கிடச்சிருச்சு.
இது வந்து பூண்டு கொழுக்கட்டை. அது தேர்த்து நாங்கள் பட்ட பாருங்க. அது போன வருஷம் வாங்கினதுல அது எங்கே தான் இருந்துச்சுன்னே தெரியல. தேடி தேடி பார்த்து இப்போ தான் கிடச்சிது. பூண்டு கொழுக்கட்டையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொழுக்கட்டை. நான் ஏன் இதெல்லாம் அச்சால பிடிக்கலன்னா, அச்சால பிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கையால் பிடிக்கிறதே கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
கையாலே நல்லா தான் வருது.
அதனால தான் நான் கையாலே பிடிக்கலான்னு சொல்லிட்டு கையாலே வந்து பிடிக்கிறேன்.
சரி ஓகே, ஃபைனலாக நம்ம கொழுக்கட்டை மட்டும் ரெடி பண்ணிட்டா நம்ம படைக்க ஆரம்பிச்சிடலாம்.
படைக்கலாம் வாங்க. இன்னும் கொஞ்சமாக தான் இருக்குது.
இது கொஞ்சம் ஆகலாம்.
அவர் பூண்டு கொழுக்கட்டையை தவிர வேறு எந்த கொழுக்கட்டையும் பண்ண மாட்டேன்ட்டாரு.
ஆமாம், ஆளுக்கு ஒன்று, நீ ஒன்று நான் ஒன்று பிரிச்சுக்க வேண்டியதான்.
பிரிச்சுக்கலாம், அது ஓகே ரைட்டு. அது பூண்டு கொழுக்கட்டை ஒன்று சேர்த்து ஜாலியாக தானே இது.
ஆமாம், நல்லா இருக்கு அது.
அதான் சரி ஓகே, சீக்கிரம் செஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறோமே. பூரணம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வச்சுருக்கேன்னா, மல்லாட்டை பயிரை உரித்து வறுத்து ஆற வச்சு அரைச்சிட்டேன். அரைச்சி அது கூட வெல்லம் சேர்த்து வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்கும்ல அது. சரி பார்க்கலாம்.
ஆ சரி ஓகே.
ஆ சன்னியா, வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சா?
வேலைலாம் முடிஞ்சிச்சு. பக்கத்தில் மணி மணி இடத்துல கேட்குதா? ஸோ நம்மளும் வந்து படைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஆமாம், பக்கத்தில் படைக்கிறாங்க. இப்போ நம்மளும் படைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
கரெக்டாக வேலை முடிஞ்ச உடனே டக்கு டக்குனு வேலையை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
சரி ஓகே, ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றிட்டு நம்ம படையல் போட்டு பார்க்கலாம் என்னென்ன சமைச்சிருக்கோன்ட்டு.
சரி, ஆ ஓகே.
சரி நீங்கள் பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஆன் பண்ணிட்டியா?
ம்
ம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா விளக்குலாம் ஏற்றிட்டு இப்போ வந்து படைக்கு தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோமே. இப்போ தான் நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு அப்புறம் ஸ்வீட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டோம். இதுக்கப்புறம் நம்ம செஞ்ச சாப்பாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா பரிமாறணும்.
ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு விநாயகரை பார்க்கலாம், டெக்கரேஷன்லாம் எப்படி இருக்குன்ட்டு.
அருகம்புல் போட்டு பூ வச்சு சூப்பராக இருக்கு.
ம் ம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு ஸ்வீட் வச்சாச்சு.
ஆமாம்,
சாப்பாடு வந்து சரண்யா என்ன ப்ரிப்பேர் பண்ணிக்கிறாங்கன்ட்டு அதை பார்க்கலாம்.
ஆ ஓகே, நான் வச்சுட்டு தான்ப்பா காட்டுவேன்.
சரி ஓகே. ம் சரி ஓகே வைங்க.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் செஞ்சு பரிமாறியாச்சுங்க. வாங்க, ஃப்ரூட்ஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாமே கலந்துருக்கு. அவிச்ச கடல, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு, அப்புறம் நம்ம வீட்டை எப்பயும் செய்கிற மாதிரி சாம்பார், சாதம், வடை, அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் சக்கரை பொங்கலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரீசெண்டாக போய் சேர்த்துக்கிட்டோம் எல்லாத்துக்குமே.
ம்
இதுக்கப்புறம் வர போகிறதுக்கும் நம்மளால முடிஞ்சால் கண்டிப்பாக செய்யலாம்.
சரி ஓகே.
அப்புறம் அவலு பொரி,
ஒரு பாயாசத்தை விட்டீங்க.
சாரி, பாயாசம் ரொம்ப ஸ்பெஷல்.
மெயினே அதான் பச்சை பயிர் பாயாசம்.
ஆமாம், போன வாட்டி மனோ வந்து கேட்டிருந்தாரு. ஸோ செய்ய முடியல, அவரோட மிஸ்டேக்கால வந்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியல. இந்த வாட்டி கரெக்டாக எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டாரு. ஸோ நம்மளும் கரெக்டாக வந்து செஞ்சுட்டோம். பிள்ளையாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ படைக்கலாமா?
ம் படைக்கு ஸ்டார்ட் பண்ணலாங்க.
சரி வாங்க. சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணியாச்சு. விநாயகர் பிடிச்ச எல்லாத்தையும் சரி, செய்ய வேண்டியதும் சரி, வாங்கிட்டு வர வேண்டியதும் சரி, எல்லாத்தையும் வாங்கி வச்சு படைச்சி சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேவை வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா காலையில் எப்பயுமே நாங்கள் படைக்கும் போது காலைல பசியோட தானே படைப்போம். இந்த வாட்டி அப்படி கிடையாது. நைட்டு நாங்கள் சப்பாத்தி சுட்டுருந்தோம். ஸோ காலைக்கு சேர்த்தே வந்து சுட்டுட்டோம். காலைல வந்து பார்த்தீங்கன்னா அதை சாப்பிட்டுட்டு தான் அந்த தெம்புல தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து போயிருந்தது. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Saranya Manoraj யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து போயிட்டாரு. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். பாய்.
டாடா பாய்.